வணக்கம், welcome to the Avishya YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற saree specials Kalamkari print Malai cotton sarees. So இந்த மலாய் காட்டன்னா இது வெரி சாஃப்ட் காட்டன், கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் கூட இல்லை. வெரி ஈஸி பியூட்டிஃபுல் ட்ரேப் இந்த sarees. Bright colours, beautiful Kalamkari prints இந்த பல்லு. இந்த சாரீஸை ஸ்பெஷலாக நாங்கள் அவிஷ்யா தர வச்சிருக்கோம். இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரீஸோட ப்ரைஸும் 1950 rupees only. Budget friendly dressy sarees for summer. So இப்போ நீங்கள் எந்த அக்கேஷனுக்கு அடுத்த 2 மாதம் போகிறதுனால இந்த பியூட்டிஃபுல் சாரீஸ் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிக்க போகிற சாரீ இந்த அழகான mustard yellow Kalamkari print Malai cotton saree. இந்த பாடி பார்த்தீங்கன்னா beautiful mustard yellow, lovely floral prints on the body and நல்ல brown border and பல்லு. பல்லுல பெரிய பீகாக் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Saree comes with nice contrast blouse. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு அழகான rose milk pink Malai cotton Kalamkari print saree. Body ஃபுல்லாக ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கிரீன் பார்டர். பார்டர்ல இந்த பட்டோலா இக்கத் மாதிரி பிரிண்ட்ஸ் இருக்கு. பல்லுல அழகான பீகாக் பிரிண்ட்ஸ் இருக்கு. Saree comes with dark green contrast blouse. பிளவுஸ்ல அழகாக ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ நல்ல பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் லுக் இருக்கு உங்களுக்கு. நான் அடுத்து உங்களுக்கு காமிக்க போகிற புடவை வந்து இது ஒரு bold checks design saree. Mustard yellow and brown checks. பாடியில் ஃப்ளோரல் பீகாக் பிரிண்ட்ஸ் இருக்கு. பார்டர் வந்து is teal green border and pallu is brown and green. Again peacock Kalamkari prints இருக்கு. இந்த சாரி வந்து உங்களுக்கு ஒரு dark brown contrast blouse, floral printed பிளவுஸோட வரும். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு ஸ்பெஷல் கலர். இது வந்து ஒரு கிளவுட் கிரேன்னு சொல்லுவாங்க. ஒரு மழை பெஞ்ச ஸ்கை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிரே. அதுல maroon colour Kalamkari prints. Border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் மரூன் கலர் இருக்கு. அதுல அழகான பீகாக் பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பல்லுலேயே உங்களுக்கு ஒரு வில்லேஜ் சீன் மாதிரி இருக்கு. This comes with contrast maroon blouse. இந்த மரூன் பிளவுஸ்ல செல்ஃப் கலர்ல ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் இருக்கும். லுக் வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பீச்சு ஷால்னு சொல்லலாம். Kalamkari print Malai cotton saree. Border வந்து பிளாக், பல்லுவும் அதே black, big floral and peacock motifs. Blouse design வந்து பர்ஷியன் டிசைன் ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் ரிச்சாகவும் இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு dusky rose Kalamkari print Malai cotton saree. Body ஃபுல்லா நல்ல பெரிய floral motifs, almost burgundy wine red பல்லுன்னு சொல்லலாம். பல்லுலையும் பார்டர்லயும் ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ், பல்லுல பெரிய peacock motifs, contrast wine red blouse with அழகான ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு brown and aqua green Kalamkari print Malai cotton saree. இந்த சாரியில பாத்தீங்கன்னா இந்த செக்ஸ்ல ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் இருக்கு, பீகாக்ஸ் இருக்கு, எல்லாம் போல்டு இந்த கலம்காரி டிசைன் இருக்கு. பார்டர் அண்ட் பல்லுவும் அந்த கான்ட்ராஸ்ட் பிரவுன், அதே ஃப்ளோரல் அண்ட் பீகாக் மோட்டிவ்ஸ். இந்த saree comes with contrast blouse with nice floral motif. நம்ம அடுத்து பார்க்க போற படம் ஒரு moss green, orange and yellow Malai cotton Kalamkari print saree. Body வந்து இந்த அழகான பாசி பச்சை, அதுல பார்டர்ல yellow and orange floral prints. பல்லு வந்து ஆரஞ்சு நல்ல பெரிய பீகாக்ஸ், ரெண்டு பெரிய பீகாக்ஸ் இந்த beautiful pallu. Blouse contrast orange with floral prints. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பர்கண்டி ஒரு wine red saree with orange border. பாடியில பர்கண்டி ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ், பல்லுல ஆரஞ்சு அண்ட் பர்கண்டி கலந்த பல்லு, அதுலயே உங்களுக்கு ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ்.
Blouse வந்து contrast orange blouse with beautiful floral prints. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற சாரி ஒரு ஸ்பெஷல் சாரி. ஆம்ப்ரேன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பார்டருக்கும் பாடிக்கும் நடுவில் ஒரு க்ளீன் லைன் இல்லாமல் உன்னோட இன்னொன்று மர்ஜ் ஆகும். It's a very different look. Body of course floral motifs. பார்டர்ல பார்த்தீங்கன்னா அழகான மான் அண்ட் ஒரு வில்லேஜ் சீன் மாதிரி இருக்கு. அதே பார்டர்ல இருக்க மோட்டிவ்ஸ் பல்லுலயும் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா வருது. இந்த புடவோட பிளவுஸ் வந்து ஒரு dark blue blouse with floral motifs. நான் அடுத்து காமிக்க போற புடவை cream and black Kalamkari print Malai cotton saree. இந்த சாரியும் ஸ்பெஷல் டிசைன். இதுல பாத்தீங்கன்னா இந்த பீகாக் மோட்டிவ்ஸ் வந்து பார்டர்லயும் இருக்கு, பாடியிலயும் இருக்கு, பல்லுலயும் இருக்கு. Contrast black border and pallu, நல்ல போல்ட் பீகாக் மோட்டிவ்ஸ். பிளவுஸ் வந்து black and red Persian design contrast blouse. எங்களோட latest Kalamkari print Malai cotton கலெக்ஷன்ல ஃபியூ சாரீஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த கலெக்ஷன்ல இன்னும் நிறைய சாரீஸ் இருக்கு. இந்த சாரீஸை பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட் TTK ரோட்ல இருக்கு. எங்க ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. We are open all 7 days of the week, 10 to 8:30. Suppose நீங்க சென்னையில இல்ல, வேற எங்கேயாவது இருக்கீங்கன்னா நீங்க வந்து எங்க வெப்சைட் www.avishya.comல இந்த சாரீஸை பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா like this video and subscribe to our channel. Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.